ஓம் நம சிவாய. ஓம் மமதேஸ்வரி நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இந்த பகுதியில் நாம் பார்க்க இருப்பது பரிகாரங்களை பற்றி. இந்த பரிகாரங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. அதில் மிக எளிமையான தீர்வு பரிகாரங்களை செய்தல். பிரச்சனைகளை கொடுக்கும் கடவுள் கூடவே தீர்வுகளையும் தருகிறார். அப்படி இந்த பரிகார பகுதி முழுவதும் எளிமையான பரிகாரங்களை செய்து நம்முடைய பெரிய பெரிய துன்பங்களை எல்லாம் எளிய பரிகாரங்கள் செய்வதனால் விலகிவிடும். நல்ல வழி பிறக்கும், முன்னேற்றம் கண்ணெதிரே தெரியும் என்பது நாம் எல்லோரும் நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒரு வழிபாடு பரிகாரங்கள். இப்படி இறைவன் எளிமையானவர், அன்பே உருவானவர், கருணை பெருங்கடல் அவர். அவர் முன் சென்று செய்த தவறுகளை எல்லாம் சொல்லி மனமுருக வேண்டினாலே போதும். வேண்டுதல் வேண்டாமை எலாநடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல என்பது வள்ளுவனின் வேத வாக்கு. அந்த பெருங்கருணை எல்லா துன்பங்களில் இருந்தும் நம்மை காக்கும். அப்படி நம்மை காக்கக்கூடிய இந்த பரிகாரங்களில் செய்வதன் மூலமாக நாம் நல்ல பலன்களை அடையலாம் என்று இறைவன் நமக்கு வழிகாட்டுகிறார். அப்படிப்பட்ட பரிகாரங்களை முதன்மையாக நாம் பார்க்க இருப்பது பஞ்ச தீபம் ஏற்றுதல் என்றால் என்ன? பஞ்ச தீபம்னா என்ன? அப்படின்னா என்ன அர்த்தம்? அதனுடைய மகத்துவம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது, முதல்ல பஞ்ச தீபம் அப்படின்னா என்னன்னா, அதற்கு அந்த தீபம் ஏற்றுவதற்கு தேவையான எண்ணெய் கூட்டு. அப்படி என்ன எண்ணெய் கூட்டு அப்படி பார்க்கும்பொழுது 5 வகையை சேர்ந்த ஒரு கூட்டு எண்ணெயாக நாம் விளக்கிலே ஊற்றி ஏற்றுவதை தான் பஞ்ச தீபம் சொல்லுவோம். அப்படி அந்த பஞ்ச எண்ணெய்கள் என்ன அப்படி பார்க்கும்பொழுது, இலுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வேப்பெண்ணெய், பசுநெய் ஆகிய ஐந்தையும் சம அளவு எடுத்து கலந்து தீபம் ஏற்றுவதை பஞ்ச தீபம் சொல்லுவோம். இப்படிப்பட்ட இந்த பஞ்ச தீபத்தை நாம் எங்கேயெல்லாம் ஏற்றலாம்? நம் இல்லத்திலும் ஏற்றலாம், கோவிலிலும் ஏற்றலாம். அப்படி கோவிலில் ஏற்றுவதென்றால் எந்த கோவிலில் ஏற்றணும், எந்த நாட்களில் ஏற்றணும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் எந்த நாட்களில் ஏற்றுவது மிக சிறந்த நாள் பார்க்கும்பொழுது திங்கட்கிழமை. சிவன் கோவிலில் திங்கட்கிழமைகளில் மாலை நேரத்தில் பஞ்ச தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்து கொண்டால் நினைத்தது நடக்கும்.
நம்முடைய அநேக பேர், அனைத்து பேருடைய வாழ்க்கையிலும் சரி, நிறைய விஷயங்கள் முயற்சி செய்வோம். அந்த விஷயங்கள், அந்த காரியங்கள் நடந்து முடியறதுக்கு பல தாமதங்கள் ஆகும். அப்படி இருக்கும் பொழுது இந்த கூட்டு எண்ணெயை கொண்டு நாம் சிவன் கோவிலில் திங்கட்கிழமை தோறும் மாலையில் நாம் இந்த தீபம் ஏற்றி கொண்டு வந்தோம் என்றால் நாம் நினைத்த காரியம் நடக்கும் என்று நமக்கு இந்த பரிகாரங்களாக இறைவன் வழி காமிச்சிருக்கார். இதை நாம் சிரத்தையோட செய்து நம்மளுடைய இன்னல்களை எல்லாம் நிவர்த்தியாகி நாம் நினைத்த காரியம் கைகூடும் என்பதை நம்பிக்கையோடு செய்தோம் என்றால் இறைவன் அருள் நிச்சயமாக கிடைக்கப் பெறுவோம் என்று இந்த பரிகாரங்கள் மூலமாக நாம் தெரிந்து கொண்டோம். ஓம் நம சிவாய. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக.